இன்னைக்கும் என்ன சொல்றாங்க, நிறைய நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சில ஊர்கள், சில இடங்கள், சில மலைகள் இதெல்லாம் சொல்லி இங்க போனா நமக்கு என்ன ஆகும், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்கும். வேளாங்கண்ணில ஒரு ஆலயம் இருக்குது, அங்க போயிட்டு வந்தா நமக்கு ஒரு நன்மை நடக்கும். குட், அதை அதை நம்புறோம், நம்புறவங்க போறாங்க, அந்த இடத்துக்கு போய் எனக்கு ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு அந்த இடத்துல ஏதோ இருப்பது போல நம்ம நினைக்கிறோம். இப்ப இந்த அம்மா அப்படிதான் சொல்றாங்க, மலையில இந்த மலையில போய் தொழுது கொண்டா நடக்கும். நீங்க அந்த ஸ்தலம்ங்கிறீங்க. எந்த இடத்துல ஜெபம் பண்ற ஜெபத்துக்கு பவர் அதிகம். சி, பிரேயர்ன்றது எந்த இடத்திலிருந்து பேசுகிறோம், எந்த இடத்துக்கு பவர் அதிகம்னு நினைச்சிட்டோம். அப்ப இயேசு அங்க ஒரு வெளிப்பாட்டை உடைக்கிறார். அந்த மலையிலையும் இந்த ஸ்தலத்தில இல்ல, எங்கும் தொழுது கொள்ளும் ஒரு காலம் வருகிறது. எப்பவுமே முன்னோர்கள் சொல்றது கேட்டுக்கோங்க, ஆனா இயேசு சொல்றது நம்புங்க. சரி, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், உங்க சொந்தக்காரங்க அமெரிக்கால இருக்காங்கன்னு வைங்க, பிளைட் பிடிச்சி போய் பேசிட்டு வருவீங்களா, ஃபோன் பண்ணி பேசுவீங்க? நம்மளுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாருங்க. அங்க இருக்கிற ஆள்கிட்ட இங்கிருந்து என்ன பண்ணலாம், எதுக்கு நீங்க பிளைட் பிடிச்சி எருசலேம் போய் ஜெபம் பண்றீங்க, இங்கிருந்தே ஜெபம் பண்ணுங்க. எருசலேம் போறது தப்புன்னே சொல்ல போங்க, ஆனா ஜெபம் பண்றதுக்காக போறேன், அங்க போனா கேட்பாருனீங்கன்னா அடிச்சு போடுவேன் நான். எருசலேம்ல உட்காந்து கேட்க, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபம். அப்போ ஒரு ஆலயத்தை கட்டி அதை டெடிகேட் பண்ணும்போது கர்த்தர் சொல்றாரு, this is very ஸ்பெஷல்ரா, இந்த இடத்துல கண்டிப்பா நீ ஜெபம் பண்ற ஜெபத்துக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், பதில் கொடுப்பேன்னு. உடனே இப்ப அத்தனை பேருடைய கவனம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துக்கு போயிருச்சு, ஆலயம். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது நான் மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தேன். உங்க ஆலயத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த ஆலயம் தான்ப்பா மேட்ரு, அங்க ஜெபம் பண்ணா நடக்கும்னு எதை பெருசு பண்ணிட்டாங்கன்னா இப்ப ஆலயத்தை பெருசு பண்ணிட்டாங்க. இந்த ஆலயத்தை பெருசு பண்ணி இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நடக்குது, நடக்கலன்னா சொல்லுவோம். ஆலயத்துல ஜெபம் பண்ணா கண்டிப்பா நடக்குது, சரிங்களா? ஆஹ் அன்னாள் வந்து ஜெபம் பண்றாங்க, அன்னாளுக்கு குழந்தை பிறந்துருது. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் ஆலயத்துல நடந்திருக்கு. அது நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அன்றைக்கு அந்த ஸ்தலத்துல ஏறெடுத்த ஜெபங்களுக்கு எல்லாம் பதில் கிடைத்திருக்கிறது. இந்த காலம் போயிட்டு இருக்கும் போது, இன்னும் அந்த ஆலயம்ன்ற கான்செப்ட் போயிட்டு இருக்கும் போது இயேசு வந்துட்டார், சரிங்களா? இயேசு இந்த பூமியில வந்து பிறந்துட்டார். இயேசு பிறக்கும் போது தேவாலயம் இருக்குது, தேவாலயத்துல ஆராதனை நடக்குது, பலி செலுத்துதல் நடக்குது, ஜெப விண்ணப்பங்கள் கேட்கப்படுது, ஆலயத்துல வந்து ஜெபம் பண்றாங்க, எல்லாமே நடக்குது. இப்போ இங்க ஒரு சின்ன ஒரு புதிய ரெவலேஷனை இயேசு சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? யோவான் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன்.
ம் ம் ம்
எங்கள் பிதாக்கள் இந்த மலையில் தொழுது கொண்டு வந்தார்கள்.
எங்கள் பிதாக்கள் எங்கே தொழுது கொண்டு வந்தார்கள்? இந்த மலையில் தொழுது கொண்டு வந்தார்கள்.
இந்த மலை நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார்.
ஒரு சமாரிய ஸ்திரீக்கும் யூதனாகிய இயேசுவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது, சரிங்களா? சமாரிய ஸ்திரீ என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா எங்க முன்னோர்கள்லாம் இந்த மலையில தான் என்ன பண்ணாங்க, ஆராதிச்சு வந்தாங்க. சமாரியர்களுடைய முன்னோர்கள் இந்த மலையில ஆராதனை செஞ்சா கர்த்தர் கேட்பாருனாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்துல என்ன பண்றீங்க, தொழுது கொள்றீங்க. ஏன்னா அங்க கர்த்தர் சொல்லி இருக்கிறார், இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கப்படும் எல்லா ஜெபங்களுக்கும் என் செவிகள் திறந்து. இப்ப எங்க ரெண்டு பேருமே எதை ஹைலைட் பண்றாங்கன்னா, இந்த மலைக்கு போனா நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சமாரியர் சொல்றாங்க. இல்ல அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தோம்னா ஏதோ ஒண்ணு நடக்கும். இன்னைக்கும் என்ன சொல்றாங்க, நிறைய நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சில ஊர்கள், சில இடங்கள், சில மலைகள், இதெல்லாம் சொல்லி இங்க போனா நமக்கு என்ன ஆகும், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்கும். வேளாங்கண்ணி போயிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு நன்மை நடக்கும். வேளாங்கண்ணில ஒரு ஆலயம் இருக்குது, அங்க போயிட்டு வந்தா நமக்கு ஒரு நன்மை நடக்கும். குட். அதை அதை நம்புறோம், நம்புறவங்க போறாங்க, அந்த இடத்துக்கு போய் எனக்கு ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு அந்த இடத்துல ஏதோ இருப்பது போல நம்ம நினைக்கிறோம். இப்ப இந்த அம்மா அப்படிதான் சொல்றாங்க, மலையில, இந்த மலையில போய் தொழுது கொண்டா நடக்கும். நீங்க அந்த ஸ்தலம்ங்கிறீங்க, எங்கதான் போறது, எது கரெக்ட்? இந்த மலையை விட அந்த ஸ்தலம் பெருசா, இல்ல அந்த ஸ்தலத்தை விட இந்த மலை பெருசா? எந்த இடத்துல ஜெபம் பண்ற ஜெபத்துக்கு பவர் அதிகம்? சி, பிரேயர்ன்றது எந்த இடத்திலிருந்து பேசுகிறோம், எந்த இடத்துக்கு பவர் அதிகம்னு நினைச்சிட்டோம். அப்ப இயேசு அங்க ஒரு வெளிப்பாட்டை உடைக்கிறார். வாசிங்க.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு.
ம் ம் ம்
நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது.
கவனிங்க, எப்பவுமே முன்னோர்கள் சொல்றதை கேட்டுக்கோங்க, ஆனா இயேசு சொல்றதை நம்புங்க. ஏன்னா இயேசு சொன்னாரு, இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறைய கரெக்ட் பண்ணாரு. அப்படிங்க பிரேயரையும் கரெக்ட் பண்ணாரு. இந்த பாரு, அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்றதை நம்பு, அந்த மலையிலையும் இந்த ஸ்தலத்திலும் இல்லை, எங்கும் தொழுது கொள்ளும் ஒரு காலம் வருகிறது. Seasons are changing. காலம் மாற்றத்தை நான் பேசுகிறேன். ஒரு காலம் மாறுகிறது, அங்க இடம் அல்ல, அங்கு ஒரு நபர் தான் முக்கியமானவர். It is not about the place, it is all about whom you are talking with. நீ எந்த இடத்துல நிக்கிறன்றது முக்கியம் இல்லப்பா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கன்றது முக்கியம். கல்லறைக்கு முன்னாடி நின்னு கூட நான் அப்பாவோட பேச முடியும்னா ஸ்தலத்தை தூக்கி போடு, மலையை தூக்கி போடு, நானும் என் அப்பாவும் பேசுறதுதான் ஜெப நேரம். அதுக்கு இடம் ஒரு மேட்டர் கிடையாது. எங்க அப்பாவோட பேசுற ஸ்லாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. It is not about the place, it is not about the time, it is all about the revelation. Amen.